வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு டிபேட்டான டாப்பிக்கை நம்ம பார்க்க போறோங்க. கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த சாராயம், விஷச்சாராயத்தை குடிச்சு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வந்து நிவாரணமாக தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. உதவியாக, நிதி உதவியாக ஐம்பதாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனதுக்கு பத்து லட்சம் ரூபாயா, மக்களுடைய வரி பணம் இது, மக்களுடைய வரி பணத்தை எடுத்து எப்படி வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பதிவுகள் போடுறது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பத்து லட்சம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் சாப்பிட்டவங்களுக்கு கிடையாது, சாப்பிட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய அஃபெக்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா. குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, அதுக்கு உதவியாக தான் இந்த பத்து லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் வந்து பண்றாங்க. அப்ப இருவேறு பார்வைகள் வந்து இந்த விவகாரத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜகவும் ஒரு லட்சம் ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை கிளியரா ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்க எப்போதுமே இது மாதிரி காசு கொடுக்கணும், அதுவும் சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்ததே கிடையாது. இந்த வாட்டி நாங்களே அறிவிச்சிருக்கோம். ஏன்னா போய் பார்க்கும்போது நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம நினைச்சு பார்த்ததை விட ரொம்ப சிவியராக நிலைமை இருக்கு. அடுத்த வேளை இப்போ காலையில் நைட்டு தூங்கி எந்திரிச்சா காலையில சாப்பாடுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற அந்த லெவல்ல அவ்வளவு புவரான எக்கானமிக் பேக்ரவுண்ட்ல ஒவ்வொரு ஃபேமிலியும் இருக்காங்க. ஒரு வீட்டில் இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா அந்த இறுதி சடங்கு இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை செய்யறதுக்கு கூட அவங்க கிட்ட வந்து காசு இல்லை, அவ்வளவு புவரான ஒரு பேக்ரவுண்டில் அவங்க இருக்காங்க. அதன் காரணமாக தான் நாங்கள் வந்து ஒரு லட்சம் ரூபாயை அறிவித்தோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த வீட்டுக்கு வந்து போய் சேர்றதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, சீமான் அவர்களும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுக்கு எதுக்காக பத்து லட்சம் ரூபா அப்படின்னு சீமான் அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ வந்து கேள்வி எழுப்பல. விழுப்புரத்துல வந்து போன வருஷம் விழுப்புரத்துல வந்து இது மாதிரி இருபத்தி மூணு பேர் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அப்போ பத்து லட்சம் ரூபா வந்து தமிழக அரசாங்கம் அறிவிச்சாங்க. அதுக்கு வந்து சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் மீண்டும் வைரலாக ஷேர் ஆகுது. பீகாரில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுக்கு நிவாரணம் வந்து கேட்கும்போது பீகாருடைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் எதுக்காக வந்து கொடுக்கணும், கள்ளச்சாராயம் சாப்பிட்டா செத்து போயிருவீங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது, அதையும் மீறி குடிச்சா நாங்கள் எதுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதுதானே கரெக்டா இருக்க முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு வீடியோவும் இப்ப கவனம் பெறுது. நடிகர் பார்த்திபன் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் என்ன கேட்டிருக்காரு, இப்ப என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுக்கு எதுக்காக பத்து லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பார்த்திபன் அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுல பொதுவான ஒரு பார்வை என்ன தெரியுமா? இப்ப தமிழக பாஜக கொடுக்கிறது கவர்மெண்ட் பணம் கிடையாது, அது இண்டிவிஜுவல் பிஜேபி அப்படிங்கிற அந்த கட்சியுடைய பணம். அது மாதிரி இண்டிவிஜுவலா யார் வேணாலும் அவங்கவுங்க விருப்பம், அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் வந்து நிறையா உறுப்பினர்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்காக அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் வந்து நிதியுதவி வழங்குறத நம்ம வந்து தடுக்க முடியாது, கேள்வி வந்து கேட்க முடியாது. கவர்மெண்ட் மக்களுடைய வரி பணம், ஓகே, மக்கள் மக்களுடைய வரி பணம் தான் கவர்மெண்ட் வந்து இயங்குறாங்க. அப்படி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து பத்து லட்சம் ரூபா அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு பதிலாக இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி பிடிபடுறாங்க பார்த்தீங்களா, அக்யூஸ்டு குற்றவாளிகள், அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணி, எப்படி உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்துடைய மாடல் வந்து இதுதான். உத்தரப்பிரதேசத்துல ரவுடி தாதாக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வீடை வந்து ஃபர்ஸ்ட் புல்டோசரை வச்சு இடிச்சிருவாரு. இடிச்சுட்டு அந்த வீடு அந்த ரவுடியுடைய சட்டவிரோதமாக சம்பாதிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி அந்த சொத்தை பார்த்தீங்கன்னா அந்த சொத்துல வந்து இப்போ வந்து சமீபத்தில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காரு. அது மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவை தமிழக அரசாங்கம் ஃபாலோ பண்ணலாம். கவர்மெண்ட் மக்களுடைய வரி பணத்தை எடுத்து பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாக பிடிபடக்கூடிய அந்த குற்றவாளிகள், சமூக விரோதிகளுடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணி அந்த சொத்துக்கள்ல இருந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துக்கு செய்யலாம். அதுதான் கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.